Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், பத்திரிகையாளர் உங்கள் umapathi தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்
சார். நீங்கள் ஒரு நீண்ட நெடிய பத்திரிகையாளர் அனுபவம், பிரிண்ட் மீடியா, விஷுவல் மீடியா ரெண்டுலையுமே நீங்கள் இருந்திருக்கீங்க. கேமராமேனாகவும் இருந்திருக்கீங்க, ரிப்போர்ட்டர் ரைட்டராகவும் இருந்திருக்கீங்க. அப்புறம் இந்த விஷுவல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் தந்தி டிவியில் எடிட்டருக்கு எல்லா போஸ்ட்லையும் இருந்திருக்கீங்களே. உங்களுடைய அரசியல் அனுபவத்தில் அரசியல் கட்சிகள் மோதி பார்த்துருப்பீங்க. கலைஞரும் வாழப்பாடி ராமமூர்த்தி சண்டை போட்டு பார்த்துருப்பீங்க. ஜெயலலிதா கலைஞர் சண்டை எக்கச்சக்கமாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சவால் விடுறது பண்ணுறது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒன்றும் நானே பார்த்துருக்கேன், நம்ம எல்லாருமே பார்த்துருக்குறோம். முதன்முறையாக ஒரு SP அவர்களும் ஒரு கட்சி அவர்களுக்குமான சண்டைனா எப்படிப்பட்ட சண்டையாக இருக்குன்னா, இவர் ஒரு கட்சியாகவும் அவர் இன்னொரு கட்சியாகவும் மாறி செயல்படுற மாதிரி இருக்குது. இப்போ seeman என்ன சொல்கிறாரு, நீங்கள் திமுக மாதிரி பேசுகிறீங்கிறாரு. அது மட்டும் என்ன சொல்கிறாரு, வா நீ இப்போ பதவியை விலக்கிட்டு வா, ஒண்டி கொண்டி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரியான வார்த்தை ஜாலங்களே எனக்கு தெரிஞ்சு நான் மீடியா உலகத்துக்கு வந்து இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை. அவரும் வந்து திரள் நிதியில் பிச்சை எடுக்கிறவன் தானேங்கிற மாதிரி அவருமே அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அப்புறமேட்டுக்கு சம்மந்தப்பட்ட யாரையும் நான் விடமாட்டேன்னு சபதம் எடுத்திருக்கிறாரு. இந்த சண்டை போக்க இப்போ ஒரு இளம் உடவியலாளனா எனக்கு நீங்கள் புரிய வைங்க, இது என்ன கான்செப்ட்? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி சண்டையெல்லாம்?
இந்த மாதிரி ஒரு சண்டை தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. SP அப்படின்றவர் ஒரு மாவட்டத்துடைய காவல்துறை அதிகாரி, அவ்வளோதான். காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு மாவட்டத்துக்கு. ஆனால் ஒரு கட்டத்தில் இவர்கள் எல்லாம் வந்து டிஜிபியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை டிஜிபியாக வந்துடுவாங்க, சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தமிழ்நாட்டுடைய காவல்துறை அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். இது அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும். ஒரு 5 வருஷம், 60 வயசு அப்படின்னா 55 வயசு 53 வயசில் இவங்க வந்து இந்த மாநில காவல்துறைக்கே தலைவராக வந்துடுவாங்க, ஐபிஎஸ் முடிச்சவங்க. அப்படி ஒரு பொசிஷனில் இருக்கவர் தான் அருண்குமார். அதே மாதிரி அரசியலில் வந்து யார் வேணாலும் எந்த கட்சி வேணாலும் கூட்டணியில் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பாமக ஒரு அனாமத்து கட்சி, எங்கேயோ கடந்த ஓரத்தில் கடந்த கட்சி, சரியா? ஆனால் திடீர்னு ஒரு கூட்டணி அதிர்ஷ்டம் அடிக்கிறப்போ ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா 2 மத்திய அமைச்சர் கேபினட் அமைச்சர் வாங்குற அளவுக்கு அந்த கட்சி போயிடுச்சு.
அதிமுக பாஜக, திமுக பாஜக ரெண்டுலையுமே இருந்தாங்க.
ஆமாம், போய் ஒரு சும்மா மாநில ஒரு ஓரஞ்சாரத்தில் ஒரு 3-4 மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கட்சியை சேர்ந்தவர் வந்து மத்தியில் மற்ற இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு இதில் வந்து அது அப்படி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு கட்சி சிறிய கட்சி பெரு கட்சின்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி தலைவர், அந்த கட்சி தலைவர் எப்போது பேசினாலும் சரி, அவர் புதுமையாக எதை செய்தாலும் புதுமையாக பண்ணக்கூடியவர். seeman மேலே வந்த மாதிரி குற்றச்சாட்டு ஒரு பெண் ஓப்பனாக வந்து எந்த கட்சி தலைவரையும் குற்றம் சாட்டியதே கிடையாது இதுக்கு முன்னாடி. அது அசிங்க அசிங்கமாக பேசி வீடியோவே போட்டு அந்த பெண் யார் என்பதை தானே வெளிப்படுத்தி கொண்டு seeman மீது குற்றச்சாட்டு வைத்தது போல் எந்த தலைவருக்குமே நடக்கலை.
எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் பாலியல் ரீதியாக விமர்சனங்கள் வந்ததே இல்லையா?
நடந்ததே இல்லை. வந்திருக்கலாம், விமர்சனம் வந்தால் கூட அதை அப்படியே அமுக்கிடுவாங்க போட்டு.
ஆ
பண்ணி ஜெயக்குமார் வந்து ஃபோன் பண்ணார், முக்கு ரோட்டில் வந்து நில்லுமான்னாரு. அந்த பெண் யாருன்னு யாருக்கும் தெரியாது, நடு ரோட்டுக்கு வந்துருமான்னாரு.
நடுரோடு.
அந்த பெண் யாரோ அவங்க அம்மா யாருன்றது இது வரைக்கும் வெளியாகவே இல்லை, முகம் கூட தெரியவில்லை.
அதுக்கப்புறம் அதை பற்றி யாரும் பேசலையா?
அந்த குழந்தை பிறந்துச்சுனாங்க, அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு கூட யாரும் பார்த்ததில்லை, அதை அப்படியே விட்டாங்க. இப்படி இதே ரொம்ப ரேரு. அண்ணன் ஜெயக்குமார் நடந்த விஷயங்களே ரொம்ப ரேரு. ஆனால் seeman வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்ட்ரீம் லிமிட்டில் போய் அடிக்கிறாங்க எல்லோரும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணு வழக்கறிஞர் விஜயலட்சுமின்னு ஒரு பொண்ணு. அந்த அம்மா ஒரு இல்லை ஒரு நடிகை, ஒரு இயக்கம் வச்சுருக்கேன் வரல, வீரலட்சுமி.
விஜயலட்சுமி நடிகை தானே சொல்கிறீங்க? வீரலட்சுமி. விஜயலட்சுமி.
அந்த வீரலட்சுமி என்ன பண்ணாப்புல, ஒரு கட்டத்தில் சீமான புருஷன் கூட சண்டை கூப்பிட்டாப்புல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது யாருமே பண்ணதில்லை தமிழக அரசியல் வரலாற்றில் அப்படின்னு
யாரு பெரிய ஆளுன்னு பார்த்துருவார். ஆனால் அவங்க பேசுகிற சிறுபிள்ளைத்தனம் இல்லை. இப்படி யாராவது ஒருத்தரை வந்து கூட முடியுமா?
அப்படி தான் நீங்கள் நினச்சிங்க. இப்போ seeman கூப்பிட்றாருல, சட்டை கழிச்சிட்டு வா இப்போ மோதிக்கலாம்.
அந்த வீரலட்சுமி செஞ்சதை இன்னைக்கு seeman செய்கிறாரு.
ஆமாம், இப்போ நீங்கள் வீரலட்சுமி எப்படி வந்து காமெடின்னீங்க, மெண்டல்னீங்க, இம்மெச்சூரிட்டி இடியட்னீங்க, அது நீங்கள் தானே சொன்னீங்க.
ஒரு காமெடியாக பேசுகிறாங்களே.
இன்னும் கேவலமாலாம் பேசுனீங்க வீரலட்சுமியை. அப்போ பொதுவான பார்வையாளருக்கு இல்லை, உங்களை சொல்லலை, அது வீரலட்சுமியை தப்பாகவும் நம்ம சொல்லலை.
வீரலட்சுமி பற்றிலாம் நான் பேசுனதே இல்லை. பொதுவாக ஒரு விவாதம் வந்தது.
பொதுவாக மீடியாவில் அப்படி தானே போட்டாங்க. ஏம்மா உன் புருஷன் அவன் பாக்ஸர்னால் அதுக்காக சட்டையை கழட்டிடுவா, மோடியை நாளைக்கு சொல்லுவேன், சட்டையை கழட்டி அவன் புருஷன் கூட மோத தயாரானுவா, அமித்ஷாவை கூப்பிடுவேன், இப்படிலாம் பண்ண முடியுமா, ஏன் அது லூஸாக இருக்குன்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனால் அது இப்போ இல்லை அப்படின்ற உண்மையாக்கிட்டார்ல seeman. அதுதான் seeman. ஏன்னா இப்போ இவர் வந்து ஒரு எஸ்பியை சட்டையை கழட்டிட்டு வான்னா இது என்ன தெருச்சண்டை போடுறதா இல்லை என்ன என்ன இது? அப்படி பார்க்க போனால் அப்போ seeman என்ன பண்ணணும்னா, குவார்ட்டர் ஃபைனல் ஏற்கனவே வீரலட்சுமி கூப்பிட்ட நபரோட மோதி ஜெயிச்சுட்டு தான் எஸ்பிகிட்ட வரணும். அப்படி தானே வரணும். ஏற்கனவே ஒருத்தர் சண்டை கூப்பிட்டது பெண்டிங்கில் இருக்குல்ல. அப்போ seeman சட்டையை கழட்டி போட்டுட்டு அவரோட மோதி ஜெயிச்சா அதுக்கப்புறம் எஸ்பியோட மோதுறதுக்கு அது வந்து செமி ஃபைனலாக வச்சுக்கலாம், குவார்ட்டர் ஃபைனலாக வைக்க முடியாது. இல்லை ஃபஸ்ட் ரவுண்டு ரவுண்ட் ராபின்னு ஏதோ சொல்கிறாங்க, என்ட்ரி ரவுண்டில் ஜெயிக்கட்டும் வீரலட்சுமி புருஷன்ட்ட. அந்த அம்மா சொன்ன மாதிரி சண்டைக்கு போட்டு அது சொல்கிற இடத்துக்கே போய் seeman சட்டை கழட்டி போட்டு, seeman கராத்தே தெரியும் ஏற்கனவே, பாக்ஸிங் தெரியும், எல்லாமே தெரியும். அது ஜெயிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இவரை எடுக்கலாம். வேறு நம்ம அருண்குமார் எஸ்பி சட்டையை கழட்டிட்டு சண்டை போடுவார்.
ஆனால் இதெல்லாம் ரொம்ப நகைச்சுவையா இல்லையா சார்?
என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ seeman மாதிரி அரசியல்வாதிகள் வந்து
ஏன் சார், நம்ம நாட்டில் ஒரு சட்டத்தின் அடிப்படையில் நம்ம எல்லாருமே செயல்பட்டு இருக்கோம்னா, இப்போ umapathi சாரு ஜீவா சாரும் வார்த்தை சமர் புரியலாம், உங்கள் கருத்தை நான் மறுக்கலாம், என் கருத்தை நீங்கள், அதில் நம்ம எக்ஸ்ட்ரீமாக சண்டை கூட போட்டுக்கலாம், ஜனநாயகத்தில் அனுமதி உண்டு.
ஆமாம்
நீ பெரியாளா நான் பெரியாளா, இப்படி ஒவ்வொருத்தரும் டிவி டிபேட்டில் நீ பெரியாள.
முதல்ல சட்டையை கழட்டிட்டு வா. அப்போ எவன் கோமாளின்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ பெரிய கோமாளியாக இருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. சரியா? சில்லற பயலுக மாதிரி ரோட்டில் இறங்கி தேர்ட் ரைட் ஃபெல்லோஸ் மாதிரி நீ வந்து சண்டை கூப்பிட்றேன்னு நீ கட்சி என்னைய அதாவது seeman சொல்கிறது பூராமே பார்த்தீங்கன்னா seeman மேலே இருக்க கொஞ்சம் நஞ்சம் மரியாதை வச்சுருப்பாங்களா, அதையும் நாசப்படுத்திட்டாப்புல. அது யாருன்னா அடுத்தவங்க கிடையாது, சீமானே தான். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி பேசுறது. அதற்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறாப்புல. என்ன வார்த்தை சொல்கிறாப்புலன்னா, சட்டையை கழட்டி போட்டு வா அப்படின்றத தாண்டி ஒரு விஷயத்துக்கு வராப்புல. என்ன விஷயத்துக்கு வராப்புல அப்படின்னா, என் குடும்பத்தை பற்றி எத்தனையோ பேர் பேசினாங்கல்ல அசிங்க அசிங்கமாக, அதுக்கு அந்த ஆள் என்ன செய்வார்? திருச்சி எஸ்பிக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? திருச்சி SP Arunkumar அவர் குடும்பத்தை பற்றி பேசினது சொல்கிறாரு. உங்கள் மேலே இருக்குன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். அதுக்காக எவனோ எவனோ உங்களை அசிங்க அசிங்கமாக பேசுகிறான்றக்காக நீங்கள் யாரை வேணாலும் அசிங்க அசிங்கமாக பேசுவீங்களா? போலீஸ் நடவடிக்கைன்னா போலீஸை பேசுவீங்களா நீங்கள்? அப்போ போலீஸு ஜாதி வெறிய இது பண்ணுற மாதிரி இது பண்ணுறீங்க. அப்போ வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனை எப்படியா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கொண்டு வர முடியும்? எவன் ஆட்சிக்கு வந்தா, நீ ஆட்சிக்கு வந்தாலும் எப்படி பண்ணுவ?
இல்லை, அவர்
ஒரு தேவர் இன்ஸ்பெக்டர் இருப்பார், ஒரு இன்னொரு ஜாதியை சேர்ந்தவன் வந்து திருடனாக இருப்பான். அவனை பிடிச்சோன்னே அவன் திருடனே இல்லைங்க, இவர் ஜாதி வெறியன் அப்படின்றீங்க.
இவர் சாதியை வன்புறுத்தணுங்கிறார் அப்படின்னு.
இன்னொரு தேவர் இதில் இருந்தவர் எவனா ஒரு கேஸில் மாட்டுவாப்புல. இன்னொருத்தர் வந்து பட்டியல் இருந்தவர் டிஐஜியாக இருப்பார். நீ அதுக்காக தான் பிடிச்சேன்னு சண்டை போடுவோம். இப்படி ஒவ்வொரு ஜாதிக்காரனும் மாற்றி மாற்றி நீ கோணாரன்றதுக்காக பிடிச்சிட்டேன்வா, ஒருத்தர் நாடாரன்றதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணுறேன்வா. அவர் எப்படியா நீ என்ன முட்டாள்தனமா இதெல்லாம் வச்சுட்டு நீலாம் கட்சி தலைவன் சொல்கிறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்? ஒரு கட்சி தலைவர்ன்ற ஒரு மெச்சூரிட்டியில் பேசுகிறார். அதனால தான் அவன் அசிங்க அசிங்கமாக போட்டு மீம்ஸு அது இதுன்னு போட்டு கொள்கிறான்.
ஆனால் இவர் எஸ்பியோட சமூகத்தை சொல்லிலாம் பேசினாரா சீமானு?
ஆமாம் சொல்கிறாருல்ல, ஜாதி உணர்வு இது அவங்க ஜாதிக்காரவங்களுக்கு மட்டும் செய்கிறாருலாம் சொல்லியிருக்காருல்ல.
இப்போ நாம் தமிழர்லாம் இப்போ எல்லா சமூகமும் இல்லையா? எல்லா சமூகத்தினரும் சேர்ந்து தானே கட்சி நடத்துகிறாங்க.
ஏங்க ஏன்னா மனுஷனா முட்டா, அதான் என்ன நல்லா வாயில் வருது நீங்கள் வேறு என்ன. அதாவது நீ தமிழனுக்காக அரசியல் பண்ணுறேன்ற தலைவர் பேரை கெடுத்து கேவலப்படுத்துறீங்க. தலைவர் இப்படியா பண்ணார்? ஈழத்தில் வந்து எவனா சாதி பேரை ஈர சொன்னான்னா என்ன ஆகும் தெரியுமா? மிக கடுமையான தண்டனை. அந்த தண்டனை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. பிரபாகரன் அவர்கள் கொடுத்த ஜாதி ரீதியாக சொன்னது கொடுத்த தண்டனை என்ன தண்டனை தெரியுமா? எந்த ஜாதிக்காரனை பேர் சொல்லி நீங்கள் இயக்கத்துக்குள்ளே வஞ்சீங்களோ அவன் காலை நக்க விட்டுருக்காப்புல, அதுதான் தண்டனை. பின்னாடி புறங்கையை கட்டி, இப்போ ஒருத்தன் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவன் இன்னும் வச்சுங்களேன், அவனை வந்து அப்படின்னு வந்து ஒருத்தன் வஞ்சிவிட்டான் இயக்கத்துக்குள்ளே, எல்டிடிக்குள்ளே. இது தெரிஞ்சுதுன்னு இது கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா புறங்கையை கட்டி எவன் வஞ்சானா அவனை, எவனை தாழ்ந்த ஜாதின்னு சொன்னானா அவன் காலை நக்கணும். எப்படி தண்டனை? அப்படி வழிவந்த தலைவனை பேரை வச்சுட்டு நீ ஏன் அப்படி கேவலப்படுத்துகிற?
ஏன் அந்த இயக்கத்தை கேவலப்படுத்துகிற, இது பண்ணிகிட்ருக்க? நீ கட்சி நடத்துகிற என்னமோ நாசமாக போ, நீ என்னத்தையா பண்ணிட்டு போய் அவன்கிட்ட திரள் நிதி வாங்கு, என்னத்தையா வாங்கு. நான் எஸ்பிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுக்காக சொல்ல. ஒரு எஸ்பின்றது சாதாரண ஒரு கட்சி தலைவனாக இருக்கவனுக்கு ஒரு எஸ்பின்றது சாதாரண ஒரு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி. இன்னைக்கு
ம்.
அவரை நேருக்கு நேராக போய் சட்டம் ஒழுங்குனா ஜாதி பார்க்குறான், மயிர் பார்க்குறான், மண்ணாங்கட்டி பார்க்குறான்னு சொல்லி ஜாதியை வன்மத்தை தூண்டுறது. ஏன்னா அவன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் போட்டு போடுறது. கேட்டால் ஏன் பொண்டாட்டி பிள்ளையை தானே போடுறாங்க அப்படின்னா, உன் பொண்டாட்டி பிள்ளையை போட்டான்னா நீ வந்து அது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடு. அதுக்காக பொல்லக்கா பசங்களை வச்சு நீ வந்து இப்போ போலி ஐடியில் ஏன் போகிற? ஓப்பனான ஐடி உன் ஐடியில் போட்டு பார்ப்போம். உங்கள் ஐடியில் போடுங்க. உங்கள் கட்சியில் பதவியில் இருக்க அவன் ஐடியில் டைரெக்டாக போட சொல்லுங்க பார்ப்போம்
இல்லை, அது போடுறவங்களுக்கும் இவங்க அமைப்புக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குது.
அப்படின்னு தான் இப்போ அருண்குமார் சொல்கிறாரு. போலீஸுக்கு தெரியாமல் இருக்கும் அந்த டாட்டா எடுக்காமல். அது வந்து போகஸ் ஐடியா இருந்தாலும் அவனோட லிங்க்கில் போய் பார்க்கும்போது ஃபேக் ஐடியா இருந்தாலும் அவன் வந்து சீமானை புகழ்ந்து போட்டிருக்கான், seeman கட்சிக்கு வாழ்த்து போட்டிருக்கான், இது போட்டிருக்கான், லைக் போட்டிருக்கான், ஷேர் போட்டிருக்கான், எல்லாம் அவன் seeman கட்சிக்காரனாகவே இருக்கான். ஆனால் இங்கே வந்து போடுறான். ஆனால் அவன் வந்து ஃபேக் ஐடி அப்படிம்போது தெரியாது அவன் யார் ஆரம்பிக்கப்பட்டது, யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, எங்கே இது போகுதுன்னு. seeman வந்து மரியாதையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஒன்று தலைவர் பேரை அசிங்கப்படுத்தக்கூடாது. நீ என்ன வேணாலும் பிச்சை எடுங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. தலைவர் பேரை சொல்லி கட்சி நடத்தி கொண்டு, புரியுதா உங்களுக்கு, இந்த மாதிரி சில்லறத்தனமான செயல்களில் ஈடுபட்டு, ஆனால் சிங்கள இராணுவத்துக்கு எதிராகவே அது தெரியாதா சீமானுக்கு? சிங்கள இராணுவத்திற்கு எதிராகவே எந்த கேவலமான நடவடிக்கையாக அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி பேசினது கிடையாது. அவன் குடும்பத்தில் கொண்டு அவன் வீட்டில் குண்டு வச்சது கிடையாதுங்க. சிங்களம் ஒருத்தன் மேலே கை வச்சு கிடையாது எல்டிடியில் இருக்க எவனுமே. அப்படிப்பட்ட இயக்கத்தை நடத்தி இந்த தலைவர். அதான் நான் சொல்கிறேன்ல, காலை நக்கணும். ஜாதி ரீதியாக பேசுகிறேன், அடுத்து பேசுவான் அவன். ஒருத்தன் காலை போய் நக்குனா எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய. அப்போ அந்த வெறி பிடித்தவனுக்கு எது கேவலமான விஷயமே அதை செய்ய வச்சவர் தலைவர். புரியுதா உங்களுக்கு? அந்த பேரில் அந்த கொடியை வச்சு கட்சியை வச்சு நீங்கள் ஏங்க இப்படி அசிங்கப்படுத்துறீங்க உங்களை? சரி ரைட்டு ஓகே, தமிழர்களுக்காக ஏதோ பேசுகிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி கேடுகெட்ட செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் மேலே இருக்கிற இது எல்லாமே போயிடும். உங்கள் ஆட்கள் 18 வயசில் உங்கள் கட்சியில் சேருவான், 19 வயசில் வெளில வந்துடுவான். சரியா? இந்த மாதிரி பொய்யும் புரட்டும் பித்தலாட்டு
இப்போ நான் ஒருத்தரை கூட விட மாட்டேங்கிறாரே. நான் எப்படியும் 50 பேரில் ஒருத்தரையும் விட மாட்டேன்னு ஒரு 5-6 பேரை இப்போ கைது செஞ்சுருக்காங்க.
இல்லை. இவர்கள் கட்சியெல்லாம் அழிக்கிறதுக்கு திமுக அதிமுகலாம் தேவையில்லைங்க. லோக்கலில் எவன்டையா சிக்கினாங்கன்னா அவங்களே காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு காவல்துறையோ இல்லை ஏதோ ஒரு தடவை சேர்ந்து அழித்து தூக்கி உள்ளே வச்சு நொக்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இல்லை, அவங்க seeman தரப்பில் என்ன சொல்கிறாங்க, திரள் நிதி இல்லை பிச்சை எடுத்து கட்சி நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. திமுக IT wing மாதிரி பேசுகிறாரே வருண்குமார் SP அப்படின்னு நாம் தமிழர் சொல்கிறாங்க.
ஏன்டா எது பேசினாலும் திமுக ஐடி விங்கன்னீங்கன்னா என்ன இருக்குது? உங்களை எதிர்த்து பேசினாலும் திமுக ஐடி விங்கன்னு வைங்க. ஆனால் நீங்கள் வந்து பாஜகக்காரனை ஆதரித்து பேசுவீங்க. ஏன் வந்து முருகனுக்கு பதவி கொடுத்தாங்க? வந்து பெரு ஆகப்பெரு ஆளுமைகளா யார்? அண்ணாமலை, தமிழிசைலாம், இவர்களுக்கு ஏன் பலி கொடுக்குங்கன்னா அப்போ உங்களுடைய ஹிடன் அஜெண்டா வெளியே வருதா இல்லையா?
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இவன் வந்து அவனுக்கு ஏன் பதவி கொடுக்கணும், உனக்கு என்ன, உன் கட்சியில் இருக்க?
தமிழ் ஜாதி தெலுங்கு ஜாதின்னு பார்க்குறாங்களா?
ஆமாம், இல்லை அப்படி இல்லைங்க, பிஜேபிக்காரனுக்கு பதவி தரலன்னு உங்களுக்கு என்னங்க?
ம். ம்.
சரி, இப்போ ஒருத்தனுக்கு பதவி கொடுத்தாலும் அவன் என்ன பண்ணிட்டான் தமிழர்களுக்கு? நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணிடுச்சு? தமிழன் தானே அவங்க சொல்கிறாங்க, அதை கேட்க முடியுமா உங்களால்? அதாவது குழப்பமான அரசியலுங்க, கௌரவமான அரசியல் கிடையாது. ஒரு தலைவனுக்கு உரிய மரியாதையை தானே கெடுத்துக்கிறது. என்ன இந்த மாதிரியான செயலை தொடர்ந்து seeman செய்யும்போது seeman கட்சியில் 26 வரைக்கும் இருக்குமானே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஏதோ ஒரு கேஸில் எங்கிட்ட சிக்கி மத்திய அரசோட ஆதரவில் தான் seeman இயங்குறாருன்றது 100க்கு 100 உண்மை.
ஓ, அப்படிதான். ஒன்றிய அரசு தான்.
ஆமாம், பேச்செல்லாம் அப்படி தானேங்க இருக்குது.
ம்.
தோத்தவங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தா எவன் கொடுப்பான்? எதுக்கு கொடுக்கணும்? அப்போ பிஜேபிக்காரன் பதவிக்கு வரணும்னு நீ ஆசைப்பட்றியா?
அப்போ இங்கே தமிழ்நாடு அரசு அவர் விமர்சிக்கிறாருன்னா பிஜேபி சப்போர்ட்டில் தான் செய்கிறாருன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க. டெல்லி சப்போர்ட் இருக்கு அவருக்கு.
டெல்லி சப்போர்ட் இல்லாமையா பண்ணிகிட்ருக்காரு.
ம். அப்போ ஏதாவது பிரச்சனைனா டெல்லியில் போயிடுவார் கதறிடு.
ஆமாம், மறைமுக உள்குத்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொரிஞ்சுக்கிறது. இவர் அண்ணாமலை சொல்கிறாப்புல 4வது இடத்துக்கு அதிமுக போகணுன்னா அப்போ seeman 3வது இடத்துக்கு வருவார்னு தானே அர்த்தம்.
ம். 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 அதிமுக ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டில்.
திமுக ஃபஸ்ட் இடமா, 2வது இடம் பிஜேபி வந்துருமா, 3வது யார் இருக்கா? அப்போ இதெல்லாம் மறைமுக, நீ எனக்கு முதுகு சொறி நான் உனக்கு சொரியேன்னு மாற்றி மாற்றி சொரிஞ்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்தாலே தெரில அவங்களுக்கு. seeman வந்து என்ன பத்திரிக்காரன்ட்ட போய் 10 திருக்குறள் சொல்லுன்னா அவன் திருப்பி கேட்டான், உனக்கு தெரியுமா நீ சொல்லு அப்படின்னு.
ம்.
அசிங்கம் தானே இது. ஒரு கட்சி தலைவன் இப்படி கேவலப்படலாமா?
ம்.
உனக்கு எதுக்கு அந்த தேவையில்லாத பேச்சு?
இன்னொன்று, பத்திரிகையாளருக்கு 10 குறள் தெரிஞ்சிருக்கணும் என்ன அவசியம்?
ஆமாம் சார், 10 திருக்குறள் தெரிஞ்சாதான் பத்திரிகையாளர் ஆக முடியுமா?
இதெல்லாம் வம்பா இருக்கு. அவன் பத்திரிகையாளருக்கு தெரிஞ்சதெல்லாம் அரசியல்வாதிக்கு தெரியுமா?
அதான்
அவனுக்குள்ள சோர்ஸ், அவன் அவனுக்கான வேலையை செய்ய வரான்.
அதான்
அவன்கிட்ட போய் திருக்குறள் சொல்லு, நான்மணி கடிகை, மணிமேகலை, என்ன பத்திரிகை?
நீ எந்த பத்திரிகைன்னா அவன் அசிங்கப்படுத்தி விட்டான். எழுத்து பத்திரிகைன்றான் ஒருத்தன், எழுத்து பத்திரிகை அப்படின்றாப்புல.
ஆ ஆ
இல்லை என்ன பத்திரிகைன்னு எது கேட்குறீங்க நீங்கள்?
என்ன பத்திரிக்கை
என்ன பத்திரிகைன்னு நீங்கள் அப்படியே நாளாக மடித்து இது பண்ணிடுவீங்களா? புரியுதா உங்களுக்கு?
இது? அண்ணாமலையும் இதை ஆரம்பிச்சு வச்சாப்ல. இனி எந்த டிவி?
இல்லை, இவங்களை பூராமே பத்திரிகையாளர்களை வந்து முடக்கணும்னு நினை. பத்திரிகைக்கு ஒருத்தன் போகிறான்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான். இவன் முதலாளி கம்பெனி இவனுக்கும் டீலிங் வச்சுக்கிட்டு முதலாளிகிட்ட சொல்லிட்டு உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன்றது தான் எந்த பத்திரிகைன்னு கேட்கறதோட பேசிக். அது நீ அதை கேட்டுக்கிட்டே இரு, உன்னை எங்கே செருப்பை கழட்டி அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், உன்னை எங்கே வச்சு சொருகணும், அவங்களெல்லாம் எங்கே அடித்து துரத்தி விடணும்னு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு தெரியும்.
ம்.
முதலாளிகளை பற்றி கவலைப்படாத பத்திரிகையாளர் இருப்பான்ல, எவனும் கட்டுப்படாத மூத்த 25 வருஷம் 30 வருஷம் அவனுக்கு தெரியும் உனக்கு எங்கே சொருகணும், எங்கே எதில் வச்சு எங்கே திணிக்கணும் அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் திணிக்காமல் விட மாட்டாங்க கட்டாயம்.
ம். கண்டிப்பாக
ஏன்னா இப்போ வர பசங்களே வந்து போய் மைக்கை போட்டோன்னா நீ உனக்கு 10 குறள் தெரியுமா அப்படின்னா, ஏன்டா திருக்குறள் படிச்சுட்டு வந்தவன் தான் பத்திரிக்கை வரணும்னு எவனா சொல்லியிருக்கேன்னா, பத்திரிக்கைக்காரன் வந்து இதுதான் வரணுமா? இப்போ சினிமாக்காரன்னா எல்லோரும் தெரிஞ்சுதான் டேரக்டராக வந்தியா? ஏதோ ஒரு கதையை உருட்டி உருட்டி கதையை திரைக்கதை சொல்லி தப்பு கிடையாது.
திருக்குறள் படிங்கன்னு சொல்றது நல்ல விஷயம். ஒரு 10 குறள் படிச்சாதான் உனக்கு எல்லாத்துக்கும் தகுதின்னு எப்படி சொல்ல முடியும்?
10 குறள் சொல்லு அப்படின்னா அவன் திருப்பி கேட்டாலும் சொல்லு நீ
ம்.
கடகடன்னு சொல்லு, கற்க கசடற கற்ற கோப்பி.
சொல்லு. இது அசிங்கம் இல்லையா உங்களுக்கே? ஒருத்தன் ஒரு சின்ன பையன் வந்து எதிர்கேள்வி கேட்டு உங்களை மடக்கிறாங்க அப்படிங்கும்போது, தொழில் ரீதி இல்லாமல் மடக்கிறான்றப்ப உங்களுக்கு தானேங்க அசிங்கம். அதை முதல்ல புரிஞ்சுக்கிறவே மாட்டீங்களா?
ம்.
பொய் சொல்கிறது பூரா உங்களுக்கு தாங்க இழுக்கு, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
நீங்கள் எக்கேடு கெட்டால் போங்க. நீங்கள் வந்து தமிழ் உணர்வோடு தமிழை பற்றி அதை பற்றி இதை பற்றி பேசும்போது ஒரு சில பேர் சரி ஒரு ஈர்ப்பில் வராங்க அப்படிங்கும்போது அவனை நீங்களே துரத்தி விடுற மாதிரி தானேங்க இருக்குது.
ம்.
நீங்களே வந்து என்ன தேவைன்னு பேசி வர 4 பேரையும் துரத்தி விட்டீங்கன்னா, கடைக்கு வர 4 பேரையும் துரத்தி விட்டீங்கன்னா என்ன அது இருக்குது?
ம்.
நீங்கள் அரசியல் பண்ணுங்கள், அதை பண்ணுங்க. அந்த மாதிரி பத்திரிக்கையாளர்களை இழிவுபடுத்தி நீங்கள் பெரிய ஆள் இது மாதிரியும் பெரிய ஆளுமை மாதிரியும் பத்திரிக்கையாளர்லான்னு நாலே 4 பேர்கிட்ட உட்காந்திங்கன்னா உங்களை ட்ரௌசரை கழட்டி ஓட விட்ருவாங்க அரசியலை விட்டு. புரியுதா உங்களுக்கு? பத்திரிக்கையாரன், ஒரிஜினல் பத்திரிக்கையாரன் ஒரு 4 பேர்கிட்ட உட்காந்திங்கன்னா ஒன்று டு ஒன்று உருவிட்டு ஓட விட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? சும்மா தேவையில்லாத எதுக்கு இதெல்லாம், தேவையில்லாத பேச்சு இதெல்லாம். புரியுதா?
ம்.
அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து பின்புலத்தை வைத்து கொண்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
பின்புலத்தை வைத்துக்கொண்டு மத்திய அரசு ஆதரவு இதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்புறம் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் சூடு வைப்பாங்க.
கண்டிப்பா. ஏன்னா
ஜெயலலிதா நிலைமை என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஜெயலலிதா பண்ண அட்டகாசத்துக்கு 91ல் 96ல் ஜெயலலிதாவை இறக்கியே தீரணும்னாங்க. கலைஞர் ஜெயிலுக்கு போன வரைக்கும் பத்திரிக்கையாரன் தான் காரணம். புரியுதா? 96ல் கலைஞர் ஆட்சிக்கு வரார். வந்த உடனே அந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லாருமே கேட்குறாங்க.
ம்.
இப்போ யூடியூப்பில் பேட்டி கொடுத்துருக்க மூத்த பத்திரிகையாளர் 2 பேர் அந்த ப்ரெஸ் மீட்டில் இருந்தாங்க. நானும் தான் இருந்தேன் அந்த ப்ரெஸ் மீட்டில். 96ல் கலைஞர் என்ன சொல்கிறாருன்னா, கலைஞரை போட்டு ப்ரெஸ் மீட்டில் ஜெயலலிதா வந்து இப்படி இருக்கே அப்படி இருக்கே, எப்போ நடவடிக்கை எடுப்பீங்க, எப்போ நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னா, அப்போ வந்து ஜெயலலிதா மேலே ஊழல் குற்றச்சாட்டு, அவ்வளோ குற்றச்சாட்டு, அது இது எப்படிங்க விட்டு வச்சிருக்கீங்க விட்டு வச்சிருக்கீங்கன்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க கலைஞருக்கு.
வளர்ப்பு மகன் திரும்ப டான்சி வழக்கு.
கலைஞர் சொல்கிறாரு, மூணாவது ப்ரெஸ் மீட்டு, கட்சி ஆட்சிக்கு வந்து மூணாவது ப்ரெஸ் மீட் எனக்கு ஞாபகம் இருக்குது. மூணாவது ப்ரெஸ் மீட்டு நாலாவது ப்ரெஸ் மீட்டுக்குள்ளேயோ என்ன கேட்குறாங்க, உங்களோட இது வந்து நடவடிக்கை எடுக்கனால தானே விடுங்க, இப்போ காலம் இப்போ வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. பண்ணோன்னா அடுத்த வாரத்தில் பார்த்தா வீட்டில் ரைடு இது பண்ணிட்டாங்க, வழக்கு அடுத்தடுத்த வழக்குகள் வச்சு. அதே இது அந்த அம்மா வந்து திருப்பி வந்ததுக்கப்புறம் நைட்டோ நைட்டாக கலைஞர் தூக்கி வச்சதுக்கும், கலைஞர் வந்து ஜெயலலிதா மேலே நடவடிக்கை எடுக்க வைத்ததுக்கு காரணம் பத்திரிக்கையாளங்க. அது காரணம் என்னென்னா, ஜெயலலிதா என்ன பீச்சில் திமுக பொதுக்கூட்டம் முடிந்து அந்த தொண்டர்கள் மீது ரவுடிகளை வைத்தும் காவல்துறையை வைத்தும் அடித்த அடியில் அந்த இதை கவர் பண்ண அந்த நேரத்தில் நின்றிருந்த ஜெயஸ்ரீன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு, இப்போ அவங்க மேரேஜ் ஆகி செட்டில் ஆகிட்டாப்புல. ஜெயஸ்ரீ வந்து ஒரு நேஷ்னல் டிவியில் இருந்தாப்புல, ஏன்னா மணி இருந்தாப்புல அந்த காலகட்டத்தில். ஆனால் இவர் எல்லாமே அடி வாங்கியிருக்காங்க.
பத்திரிகையாளர் ஏஎன்ஐ மணி. ம்.
இவர்கள் மீதெல்லாம் வழக்கு போடப்பட்டது.
ஆமாம்.
ஜெயலலிதா காலத்தில் பண்ணாத அட்டகாசம் கொடுமையெல்லாம் மறிச்சு.
ஜெயலலிதா காரை மறிச்சாருன்னு சொல்லுவாங்க.
அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜெயலலிதா காலம் மாதிரி காட்டுமிராண்டி காலத்தை பத்திரிகையாளர்கள் சந்தித்ததே கிடையாது. நான் 90ல் உள்ளே வரேன், 89 எண்டு டிசம்பர் 90ன்னு வச்சுங்க. 91ல் இந்த அம்மையார் ஆட்சி வருது. ஃபஸ்ட்டு கலைஞர் ஆட்சி முடிகிற டைமு அந்த அம்மா ஆட்சி வருது. இந்த அம்மா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சொல்லனா துயரங்களை பத்திரிகையாளர்கள் அதற்கு முன்னாடி இப்படியெல்லாம் சந்தித்தது கிடையாது, அதுக்கு பின்னாடியும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கொடூரத்தை அந்த 6 வருட ஆட்சியில் ஜெயலலிதா வந்து காட்டு தர்பார் ஆட்சி நடத்தி பத்திரிக்கை இவங்கெல்லாம் என்ன, இவங்க சும்மா கேள்வி கேட்குறான், இது வார்த்தை போரோட முடிஞ்சு போகுது, உனக்கு திருக்குறள் தெரியுமான்னு அவன் ஒருத்தன் நேரடியாகவே அசிங்கப்படுத்தி விட்டுறான். ஆனால் அப்போ ஜெயலலிதாலாம் ப்ரெஸ் மீட் கொடுத்ததே இல்லை. 91 96 ஜெயலலிதா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தியது கிடையாது. சரியா? அவ்வளோ கொடூரத்தை அனுபவித்த காலகட்டத்திலேயே 96 வந்து சரியான நேரம் வரும்போது ஜெயலலிதா காப்படிச்சு ஜென்மத்துக்கு ஜெயலலிதா திருந்த வைத்தவர்கள் பத்திரிகையாளர்கள். பழுக்க காட்சி சுட்டதில் ஜெயலலிதா 96 2001க்கு அப்புறம் அப்படியே மாறிடுச்சு. புரியுதா? எல்லாம் நடந்திருக்கு ஒரு காலத்தில். இவர்கள்லாம் வந்து புதுசு, இப்போ தான் வந்திருக்காங்க. எதை இப்போ ஒரு அரசியல் தலைவர் என்கிற கௌரவத்தையும் மரியாதையும் வைக்கணும் அப்படின்னா, கலைஞர் வந்து கடைசி வரைக்கும் வணக்கம் இப்படி சொல்லுவார். அவர் வயசு 80. பத்திரிகையாளர் பார்த்து வணக்கம் சொல்லுவார். இது ஏங்க நாங்கள்லாம் சின்ன பையன், எங்களை பார்த்து நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பழகி போச்சு எனக்கு அப்படி ஆரம்பத்துலேருந்து அப்படின்ற தலைவர்கள் இருக்காங்க.
பத்திரிகையாளர் பேரை சொல்கிறது என்னையா எப்படியா இருக்க?
ஆமாம், எந்த ஊருக்கு போனாலும் சொல்லுவார். திருச்சிக்கு போனாலும் கோபாலன்னுவார். புரியுதா? ஏன்னா ஒரு பெரிய லீடிங் ஹிந்தி இங்கிலீஷ் பத்திரிக்கையில் எல்லாருமே ரிப்போர்ட்டர் போகாமல் கோபாலனாக தான் இருப்பாங்க. புரியுதா? திருச்சியில் ஒரு கோபாலன் இருப்பார், இப்போ கோயம்புத்தூரில் ஒரு கோபாலன் இருந்தார். புரியுதா? அது எந்த பத்திரிக்கைன்னு புரிஞ்சுக்க. அண்ணன் சில பேர், சில பத்திரிகையாளர்கள், அப்போ உள்ள மூத்த பத்திரிகையாளர்கள் பேரே தெரியும் கலைஞருக்கு கூட, என்ன ஏன் அப்படி போயிட்டுருக்குன்னு ப்ரெஸ் மீட் முடிஞ்சதுக்கப்புறம் தனியாக கூப்பிட்டு பேசிட்டு இருப்பார் ஒரு 2 நிமிஷம் அப்படியே, அதாவது ஆஃப் the ரெக்கார்டாக சொல்லிடுவார், இதை போட்டுறாதீங்க அப்படின்னு, இதை போட்டுறாங்க அப்படின்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொல்லுவார். அதில் எல்லா நாசுக்கு நக்கல் நையாண்டி உள்குத்து எல்லாமே இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட தலைவர்கள் இங்கே இல்லை. ஜெயலலிதா மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் போயிருங்க, இது கொடுத்துட்டு. இவன் வந்து ஒரு தலைவன் ஆகணும்னா இப்போ தான் ஆரம்பித்து வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஏன் கண்ட இடத்துல கண்டவன்ட்ட போய் அடி வாங்குறீங்க? எப்படி வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்குவான்ற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி பண்ணி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இது எஸ்பி வரைக்கும் போயிடுச்சு. ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட போய் ஒரு கட்சி தலைவன் வந்து மோதுறது இதுதான் முதல் முறை.
அதான் கேட்டேன், நீங்கள் சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, உங்கள் அனுபவத்தை.
இந்த கேவலத்தை இப்போ தான் நம்ம முதல் முறையாக பார்க்குறோம். அதே நேரத்தில் ஒரு எஸ்பியும் ஒரு அரசியல்வாதிக்கு பதிலுக்கு பதில் பதில் சொல்கிறதும் இது கொடுக்குறதும் தவறான விஷயம்.
அதையும் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க.
இதுதான் தமிழ்நாட்டில் முதல் முறை. அதுவும் தவறு தான். ஏன்னா அவருக்குள்ள அதிகாரம்ன்றது வேறு.
புரியுதா உங்களுக்கு? அவரு உள்ள அதிகாரன்றது வேறு, சரியா? அந்த அதிகாரத்தில் வந்து இதெல்லாம் பண்ணணும். இப்போ பத்திரிகையாளர் சங்கத்தில் கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் பல முறை வந்து இது பண்ணுவேன். அதில் வந்து ஆக்டிவாக இப்போ இல்லை. இப்போ பெரும் பதவிகள்லாம் எல்லாத்துலேயும் இருந்திருக்கும். இல்லை, ஒரு பத்திரிகையாளனுக்கு இல்லாத பவர் இல்லை. அவன் நினச்சான்னா ஒருத்தனை உடனே ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதற்கு ஒரு காலம் வரும். அந்த நேரத்தில் அவனை ஒரு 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 ஆர்டிக்கல்லே அவனை காலி பண்ணி விட்டுடலாம், தூக்கி விட்டு ஆளே அட்ரஸ் இல்லாமல் ஆக்கி விட்டுடலாம். இதுதான் பத்திரிகையோட பவர். நம்ம பவர் இல்லை, இந்த umapathi கிடையாது. பத்திரிகையாளன்டே ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, ஒரு நல்ல பத்திரிகையாளர். நீங்கள் எதுக்கே போய் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு ஏதாவது பிரச்சனைனா உடனே தெருமுனை போராட்டம் பண்ணுவாங்க. ஏன் நீ பத்திரிக்கைக்காரன், நீ எதுக்கு போய் போராட்டம் பண்ணுற? நம்மகிட்ட 100 மடங்கு பவர்ஃபுல்லான ஆயுதத்தை வச்சுக்கிட்டு போராட்டன்ற இதில் ஏன் போய் இறங்குறீங்க அப்படின்றதுல அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரின்றவருக்கு எவ்வளோ அதிகாரங்கள் இருக்குது. அதை விட்டு போட்டு அதை பண்ணிட்டு போக வேண்டியதானே அவர். புரியுதா உங்களுக்கு? அவன் என்ன சொன்னா என்ன, எங்கேருந்து வேணாலும் எதை வேணாலும் செய்ய முடியும். அதே அருண்குமார் கட்டாயம் செய்வார், செஞ்சுட்டு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் seeman அவர்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
கண்டிப்பாக ஒரு டெல்லி சப்போர்ட், ஒரு பாஜகவோட ஏதோ டீலிங் இருக்கிற தைரியத்தில் தான் தமிழ்நாட்டில் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற பல்வேறு விஷயத்தையும் உங்கள் பத்திரிகையாளர் அனுபவத்தில் இப்படி ஒரு எவ்வளவோ அரசியல் சண்டைகளை பார்த்துருக்கோம், பத்திரிகையாளர் விசஸ் அரசியல்வாதிகள் சண்டையை பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள்.
இல்லை, தேவாரத்தை எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்காங்க, வாட்ச்மேன்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஆனால் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை.
தேவாரம் டிஜிபியாக இருக்கும்போது, தேவாரம் எஸ்பியாக இருக்கும்போது இல்லை, தேவாரம் டிஜிபியாக இருக்கும்போது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
ஆனால் அதே நேரத்தில் தேவாரத்தை மிக கேவலமாக, இன்ன மட்டுக்குன்னு கிடையாது, வீரப்பன் வந்து புரியுதா, அசிங்க அசிங்கமாக வாயில் காது கேட்டால் கூசுகிற அளவுக்கு தேவாரத்தை வஞ்சு டிஜிபியாக இருக்கும்போது கேசட் அனுப்பியிருக்காப்புல. அதற்கு தேவாரம் என்ன இதை அறிக்கையாக கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்சாப்புல. வீரப்பன் கூட்டாளிகள் எவன் சிக்குனாலும் அதை கொடூரமான முறையில் பல விஷயங்களை செஞ்சார். அது வந்து மனித உரிமை மீறல், அது வேறு, அது கொடூரம். அது வீரப்பன் செய்ததும் கொடூரம், இவர்கள் செய்ததும் கொடூரம்னு வச்சிடலாம்.
ஆமாம்,
ஆனால் அப்படி ஒரு அதிகாரத்தை படுத்த ஒரு எஸ்பியும் வந்து இந்த மாதிரி பதிலுக்கு பதில் பதில் போடுறது ஜனநாயகத்துக்கு நல்லது கிடையாது. அதே நேரத்தில் ஒரு எஸ்பியை போய் ஒரு காவல்துறை அதிகாரியை போய் நோண்டுறது இருக்குல்ல, தேவையில்லாமல். காவல்துறை அதிகாரிங்க ஒரு அரசு பார்த்து இப்போ அவர்னா உனக்கு ஜால்ரா அடிப்பாரா? ஒரு ஒரு அரசு திமுக அரசு நடக்குது, அந்த அரசு சார்பில் இருக்காப்புல ஒரு காவல்துறை அதிகாரியாக செயல்படுறாரு. நீ அவரை போய் திமுக கைக்கூலின்னா அப்போ உனக்கு சாதகமாக வாங்கப்பா நாம் தமிழரில் நான் எஸ்பி ஆகிட்டேன், வாங்க தம்பி எல்லாம் நாம் தமிழரில் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு தண்ணியில் பிரச்சனை இருக்கா, சரி 10 போலீஸ் அனுப்புகிறேன் கூப்பிட்டு போங்க.
கண்டிப்பாக. நாம் தமிழர்.
சிங்களனோட போர் புரிஞ்சு
அப்படியே வர வழியில கச்சத்தீவை மீட்டுட்டு வந்துருங்க.
மீட்டுட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு எஸ்பினா அவர் கண்ட்ரோலில் ஒரு 500 போலீஸ்னால் இருக்கும், 500 காவல்துறை இருக்கும், துப்பாக்கி இருக்கும் 500 இருக்கும். அருண்குமார் கூட்டு
கண்டிப்பாக அவங்க அரசினுடைய முகம்தான், கவர்மெண்ட்டோட ஃபேஸாக தான் இருக்க முடியும்.
ஆமாம் மோகன் தான் இவர் துப்பாக்கி கொடுத்து கூட வந்து தனி இடத்தை மீட்டு கச்சத்தீவை மீட்டு பிடிப்பட்ட மீனவர்கள்லாம் மீட்டவர்கள் படகெல்லாம் மீட்டு அந்த மீனையும் மீட்டு கொண்டு வருவாங்களா
ம். அதோ அந்த பறவை போ அப்படின்னு எம்ஜிஆர் 1001 எம்ஜிஆர் மாதிரி.
போல வாழ அந்த மாதிரி seeman அப்படியே இருந்துக்கிட்டு இப்படி நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் seeman. ஏன் இப்படி தான் பண்ணுறாப்புலன்னே தெரியல.
கண்டிப்பாக.
இப்படி வேணா நம்ம வந்து ஒரு ஒரு தமிழனா அவர் கட்சி சார்பு எதிர்ப்பாக ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு தமிழராக அவர் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ்னே சொல்லலாம். ஏன்னா சீமானுக்குலாம் அட்வைஸ் பண்ணுறதுல தப்பே இல்லை. நம்மனா ஒரு 2 வயசு கம்மியாக இருப்போம் சீமானோட, அவ்வளோதான். ஒரு 2 வயசு ஒரு வயசு தான், ஒரு 4-3 வயசுக்குள்ளே தான் கம்மியாக, அதனால் அட்வைஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இப்படி போனால் ஒரு அரசியல் தலைவராக இருக்க முடியாது. ஒரு சில்லற கட்ட பஞ்சாயத்து கட்சி இருக்குல்ல, சிறு சிறு கட்சிகள், அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் ஒரு கட்சியாகவே இருந்து அப்படியே உங்கள் கட்சி மறைஞ்சிரும், மாநில அளவில் ஒரு கட்சியாக வராது அப்படின்றத மல்லாக்கப்படுத்த நான் யோசிச்சு பார்க்கணும். யார்? seeman. நம்ம செய்கிறது சரியா, நம்ம பேசுனது சரியா, நம்ம பேசி கொண்டிருக்கிறது சரியா, நம்ம பண்ணுற அரசியல் சரியான்றதை இந்த பொய் புரட்டு பித்தலாட்டத்தெல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறது இருக்குல்ல, இதெல்லாம் மல்லாக்கப்படுத்து அண்ணாமலை யோசிச்சு இவர் யோசிச்சு பார்த்தாருன்னா seeman அவருக்கே புரியும் அவன் என்ன பண்ணுறான்னு.
ம் ம். கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டாக இப்படி ஒரு சம்பவம், இப்படி ஒரு சூழல், எவ்வளோ சண்டைகள், விவாதங்களை பார்த்த நீங்கள் இந்த மாதிரி சூழல் நான் பார்த்ததில்ல அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவங்களிலிருந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.
வணக்கம்.